அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 16/2/2024 மாசி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. மாசி மாதம் அப்படின்னாலே மாங்கல்ய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, மங்கள மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, மகத்துவங்கள் நிறைந்த மாதம், இறை வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த மாதத்துல தான் பெண்கள் தங்களுடைய தாலி கயிறை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா மாசி கயிறு பாசிப்படியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உறுதியாக இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதாவது மாங்கல்ய பலம் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாசத்துல நம்ம தாலி கயிறு மாற்றும் போது. அதனால இந்த மாதத்துல பெண்கள் இந்த மாசி வெள்ளிக்கிழமையில தவறாம செய்ய வேண்டிய மஞ்சள் வழிபாடை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த மஞ்சள் வழிபாடு இந்த மாசி மாதத்துல ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையிலையாவது நீங்க செய்யணுங்க. இதை ஏன் நம்ம செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வழிபாடுகளை, இந்த மஞ்சளை வைத்து நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான தடையை நீக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், கணவன் மனைவிக்குள்ளார இருக்கக்கூடிய அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும், பண தடை அப்படிங்கிறது நீங்கும், அனைத்து விதமான தடைகளும் நீங்கி நல்ல ஒரு சுபிக்ஷமான வாழ்வுக்கு வழிவகுக்கும். தடைகள் அப்படிங்கிறது சுப நிகழ்ச்சிகள்ல மட்டும் கிடையாதுங்க. இப்போ ஒருத்தவங்க கிட்ட பணம் வாங்கிட்டு அது நமக்கு கிடைக்கல, இல்லை லோன் அப்ளை பண்றோம், அந்த லோன் அமௌண்ட் நமக்கு கிடைக்கல, அதுல இருக்கக்கூடிய தடைகளை நீக்கும். ஒருத்தவங்க தொழில் செய்வதில் இருக்கக்கூடிய தடை நீக்கும், மேற்படிப்பு அல்லது பிடித்த வேலை அது கிடைப்பதில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது. இந்த மாதத்துல சக்தியும் சிவனும் இணைந்து அவர்களுடைய சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருப்பதால நம்ம வந்து அம்பாள் வழிபாடு இந்த மாதத்துல அவசியம் செய்யணும். அதுவும் வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்களுக்கு சென்று எலுமிச்சை பழ தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லாட்டினா கூட மாலை நேரத்துல நீங்க அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு நீங்க வந்து ஒரு அர்ச்சனை செய்து கொண்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்று மாலை 6 மணிக்கு மேல நீங்க செய்ய வேண்டிய 2 முக்கியமான மஞ்சள் பரிகாரங்களை தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து இன்னைக்கு மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு கிடையாதுங்க. நீங்க மாசி வெள்ளி என்னைக்கு வேணாலும் செய்யலாம். இன்னைக்கு வந்து முதல் வெள்ளி, அடுத்து வரக்கூடிய 3 வெள்ளிகள்ல நீங்க என்னைக்கு வேணாலும் செய்யலாம். இப்ப நிறைய பேருக்கு இன்னைக்கு செய்ய முடியாது, அப்படிப்பட்டவங்க அடுத்த வெள்ளிக்கிழமை இதை ஞாபகம் வச்சிருந்து செய்யுங்க. இப்ப நம்ம முதல்ல ஏற்றக்கூடியது இந்த மஞ்சள் தீப வழிபாடு. இந்த மஞ்சள் தீப வழிபாடுக்கு நீங்க வந்து ஒரு சின்ன தட்டுல, அதாவது பித்தளையோ அல்லது வெள்ளியோ அதை மாதிரி சின்ன தட்டு எடுத்துட்டு அதுல வந்து மஞ்சளை கொஞ்சம் வச்சுக்கோங்க. இது வந்து நீங்க கஸ்தூரி மஞ்சளாகவும் இருக்கலாம் அல்லது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சளாகவும் இருக்கலாம். அதுக்கு மேல வந்து இதை மாதிரி ஒரு பித்தளை விளக்கு வச்சு ஏத்துங்க.
நீங்கள் அகல் விளக்கு ஏற்றுனீங்கன்னா அதில் எண்ணெய் கசியாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா எண்ணெய் கசிஞ்சதுன்னா கீழே இருக்கக்கூடிய மஞ்சள் அப்படிங்கிறது கொஞ்சம் வீணாயிடும். ஏன்னா இன்றைய தினம் நம்ம தீபம் ஏற்றிட்டு மறுநாள்ல இது நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். நம்ம சரடுல பூசிக்கலாம், சில பேர் முகத்தில் பூசி குளிப்பாங்க, சில பேர் கை காலில் அதெல்லாம் பூசலாம். அல்லது வீடுக்கு நம்ம துடைக்கும் போது அந்த தண்ணியில் கொஞ்சம் துடைச்சிட்டு மஞ்சள் தண்ணியை வீட்டில் தெளிப்பது, நிலைவாசலில் தெளிப்பது, செடிகளுக்கு மேலே தெளிப்பது, அந்த வகையில் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். அதனால் உலோகத்திலான செய்யப்பட்ட விளக்குகள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இதை மாதிரி ஒரு தீபம் எடுத்திருக்கிறேன், விளக்கு எடுத்திருக்கிறேன். அதில் மஞ்சள் திரி போடுங்க. ஏன்னா மங்களத்தை தரக்கூடியது தான் இந்த மஞ்சள் நிறம். அதனால நம்ம வந்து ஒரு வெள்ளிக்கிழமையாவது இந்த மாசி வெள்ளியில நம்ம ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. இல்லை நான் 4 வெள்ளியும் இதை ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்றலாம். நீங்கள் காலை நேரத்துலையும் ஏற்றலாம், மாலை நேரத்துலையும் ஏற்றலாம். நம்ம இன்னைக்கு தான் பதிவு போடுறதால இன்று மாலை நேரத்தில் நீங்கள் ஏற்றுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் சிவன் பார்வதி இருவரையும் சேர்த்து, அல்லது விஷ்ணு பகவான் பெருமாள் மகாலட்சுமி தாயார் அவங்களெல்லாம் தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்கள் வணங்கும் போது உங்களுடைய கணவரோட ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படும், அவருடைய ஆயுள் அப்படிங்கிறது கூடும். அது மட்டும் இல்லாமல் அந்த சுப நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடந்தேறும், செல்வ செழிப்பாக இருக்கும், மங்களங்கள் நிறைய மங்கள செய்திகள் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் ஏற்றி வச்சு நீங்கள் இதை வந்து வழிபாடு பண்ணலாம். இப்போ நம்ம இந்த விளக்கை ஏற்றிடலாம். இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபத்தை ஏற்றி வச்சாச்சு. பார்க்கவே ரொம்ப மனநிறைவாக இருக்குது. நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் நமக்கு பலன் தருதா தரலையா அப்படிங்கிறது இரண்டாவது பட்சம். ஆனால் நம்ம செய்யக்கூடிய இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மன நிறைவு அப்படிங்கிறது நம்ம வெளியில் போய் எவ்வளோ காசு பணம் செலவழிச்சாலும் நமக்கு வரவே வராது. எனக்கு அப்படிதாங்க இருக்கும். ஏதாவது சின்ன பூஜையோ அல்லது அந்த சின்ன அலங்காரம் செய்துட்டு அதை பார்க்கும்போது அப்படி ஒரு மனநிறைவு நமக்கு கிடைக்கும். இதா மாதிரி நீங்கள் ஏற்றி வச்சுட்டு அதற்கு முன்பு நீங்கள் அமர்ந்துக்கோங்க. தீபம் ஏற்ற வேண்டிய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு அல்லது வடக்கு. நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி அமர்ந்துட்டு நீங்கள் வந்து இந்த தீபத்திற்கு குங்கும அர்ச்சனை அப்படிங்கிறது செய்வது நல்லது. இதில் வந்து மஞ்சள் அப்படிங்கிறது அம்பாளின் ஸ்வரூபமாக இருக்கின்றது. அதில் எரியக்கூடிய இந்த தீபச்சுடர் அப்படிங்கிறது சிவனோட அம்சமாகவும் இருக்கிறது. ஸோ சக்தியும் சிவனும் இணைந்த ஒரு வழிபாடு தான் இந்த மஞ்சள் தீப வழிபாடு அப்படிங்கிறது. அதுலேயும் இந்த மஞ்சள் திரிநூல் போட்டு நம்ம ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். தவறாமல் இதை எல்லாருமே செய்து பயனடைங்க. மஞ்சள் திரிநூல் கிடைக்கலனா வெள்ளை திரிநூலை மஞ்சளில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை காய வச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். குங்குமத்தாலேயோ மலர்களாலேயோ உங்களுக்கு தெரிந்த நாமத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். ஓம் பார்வதி தேவியே போற்றி அப்படின்னு சொல்லலாம் நீங்கள். அதனால் ஏதாவது ஒரு நாமத்தை சொல்லி நீங்கள் வந்து இன்னைக்கு அவசியம் இந்த வழிபாடு செய்யுங்க.
இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய எளிய வழிபாடு இதை மாதிரி விரலி மஞ்சளை வச்சு நம்ம பண்ணக்கூடியதுங்க. இதை மாதிரி ஒரு சரடு எடுத்துக்கோங்க, மஞ்சள் சரடு, விரலி மஞ்சள் ஒற்றை படையில் எடுத்துக்கோங்க. 1, 3, 5, 7 அப்படிங்கிற கணக்கில் எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் அழகாக அந்த சரடில் கட்டிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படங்கள் அல்லது சிலைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு இன்றைக்கி மாலை நீங்கள் நேரத்தில் அதை மாதிரி அம்மனுக்கு மாலையாக போடலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வீட்லேயும் செய்யலாம், அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் சிலை இருக்குது அப்படிங்கிறவங்க 27, 54 அப்படிங்கிற கணக்கில் நீங்கள் விரலி மஞ்சளை வாங்கி அதை வந்து மாலையாக கட்டி அந்த அம்பாளுக்கு நீங்கள் வந்து போய் போடுவது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா ஒவ்வொரு பெண்ணுக்குமே அம்பாளோட அனுகிரகம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த பெண்ணோட சந்தோஷத்திற்கு அந்த அம்பாளே உறுதுணையாக இருப்பாங்க. அந்த பெண் சந்தோஷமாக இருக்கும் பட்சத்தில் அந்த குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத அடையும். அதனால் இது ரெண்டுத்துல ஒன்று வீட்டில் போடுங்க அல்லது கோவிலில் போடுங்க. முடிஞ்சவங்க இன்னைக்கு போடுங்க, அல்லது அடுத்த வார வெள்ளிக்கிழமையில நீங்கள் போடுறதும் நல்லது தான். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாசி மாதத்தை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. நம்மளுடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லிடுவேன். ஏன்னா மாசி மாதம் அப்படிங்கிறது மங்கள மாதம். மகாலட்சுமி தாயார் வந்து தாமரை மலரில் சங்காக அவதரித்தது இந்த மாசி மாதத்தில் தான். அதை மாதிரி குலசேகர ஆழ்வார் அவதரித்தது இந்த மாசி மாதத்தில் தான். மாசி மகம், அதுக்கப்புறம் சிவராத்திரி, மகா சிவராத்திரி எல்லாமே இந்த மாசி மாதத்தில் தாங்க நடக்குது. முருகக் கடவுள் தன்னுடைய தந்தைக்கு மந்திர உபதேசம் செய்தது இந்த மாசி மாதத்தில் தான். அதனால் புதிய கலைகள் கற்றுக்கொள்வது, அதை மாதிரியான விஷயங்களை நம்ம இந்த மாசி மாதத்தில் ஆரம்பிப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த அம்பாள் வழிபாடை தவறாமல் நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களால் முடிஞ்ச அளவு என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. இந்த பதிவில் சில முக்கியமான விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.